வணக்கம் அன்பான நேயர்களே, ஞானப்பிரகாசம் டாக்கிற்கு மீண்டும் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நான் உங்கள் தொகுப்பாளர் ஞானப்பிரகாசம்.
நான் உங்கள் தொகுப்பாளர் குழலினி.
இன்னைக்கு நாம பார்க்க போற சோர்ஸ் கொஞ்சம் வித்தியாசமானது. நீங்க எங்க கிட்ட ஷேர் பண்ணினது 1910ல வாலஸ் டி வாட்டல்ஸ் எழுதின பணக்காரர் ஆவதற்கான அறிவியல், அதாவது the science of getting rich என்கிற புத்தகம். பார்த்த உடனே இது ஏதோ பழைய காலத்து சுய முன்னேற்ற புத்தகம் மாதிரி தோணலாம். ஆனா இதோட முன்னுரையிலேயே ஆசிரியர் ஒரு பெரிய சவால் விடுறார். இது தத்துவங்களை பத்தின புத்தகம் இல்ல, இது ஒரு பிராக்டிக்கல் மேனுவல். யாருக்கு பணம் ரொம்ப அவசரமா தேவையோ அவங்களுக்காக எழுதப்பட்டது. இதுல சொல்ற விதிகளை ஃபாலோ பண்ணா கணக்கு மாதிரி துல்லியமா நீங்க பணக்காரராகலான்னு அடிச்சு சொல்றாரு.
ஆமா, 100 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு புத்தகம் இவ்வளவு தைரியமான ஒரு வாக்குறுதியை கொடுக்குது. இந்த துல்லியமான அறிவியலோட அடிப்படை கொள்கைகள் என்ன? இந்த காலத்துல இவ்வளவு போட்டி நிறைஞ்ச உலகத்துல இது எந்த அளவுக்கு பொருந்தும்? வாங்க, இந்த பழைய புத்தகத்துக்குள்ள மறைஞ்சிருக்கிற உண்மைகளை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இந்த புத்தகம் தொடர்ந்ததே ஒரு அதிர்ச்சியான வாதத்தோடன் தான். பணக்காரர் ஆகிறது நம்மளோட ஆசை மட்டும் இல்ல, அது நம்மளோட உரிமை என்கிறார் ஆசிரியர். இன்னும் ஒரு படி மேல போய் குறைவாக வைத்துக்கொண்டு திருப்தி அடைவது பாவம்னு சொல்றாரு. என்னது, 100 வருஷத்துக்கு முன்னாடி இது எவ்ளோ புரட்சிகரமான கருத்தா இருந்திருக்கும்.
கரெக்ட்.
எல்லாரும் எளிமையா வாழணும்னு சொல்லிட்டு இருந்த காலத்துல பணக்காரராகிறது ஒரு கடமைன்னு சொல்றது ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, அந்த வாதம் தான் இந்த புத்தகத்தோட அடித்தளமே. அவரோட லாஜிக் ரொம்ப சிம்பிள். ஒரு மனுஷன் முழுமையா வளரணும்னா அவனோட மனம், ஆன்மா, உடல் மூணும் வளரணும். இதுக்கு அவனுக்கு பலவிதமான பொருட்கள் தேவை. நல்ல புத்தகங்கள், கலை, பயணம், நல்ல சாப்பாடு, நல்ல சூழல்னு பல விஷயங்கள். இதையெல்லாம் அனுபவிக்க பணம் தேவை. அதனால ஒருத்தரோட முழுமையான வளர்ச்சிக்கு பணக்காரராகிறது அவசியம்னு சொல்றாரு. இது வறுமையை புனிதப்படுத்துற மனப்பான்மைக்கு எதிரான ஒரு நேரடியான தாக்குதல்.
சரி, அப்ப பணக்காரர் ஆவறது எப்படி? அது ஒருத்தரோட திறமை, சூழல் இல்ல சேமிப்ப பொறுத்ததில்லைன்னு சொல்றாரு. அது ஒரு குறிப்பிட்ட வழியில் காரியங்களை செய்வதால், அதாவது doing things in a certain way, அதனால மட்டுமே சாத்தியம்ங்கிறாரு. ஆனா ஒரு நிமிஷம், சூழல், திறமை எதுவுமே முக்கியம் இல்லைன்னு சொல்றது கொஞ்சம் ஓவரா தெரியலையா? ஒருத்தர் ரொம்ப பின்தங்கிய சூழல்ல பிறந்திருந்தா அவரும் ஒரு பணக்காரரும் ஒரே மாதிரி சிந்திக்கிறது மட்டும் போதுமா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆசிரியர் சூழலை முற்றிலும் நிராகரிக்கல. ஆனா சூழல் உங்களை கட்டுப்படுத்தாதுன்னு ஆணித்தரமா சொல்றாரு. உங்க எண்ணம் தான் சூழலை உருவாக்கும் சக்தி கொண்டது. ஒரே ஊர்ல ஒரே தொழில் செய்யற ரெண்டு பேர்ல ஒருத்தர் பணக்காரராகிறார், இன்னொருத்தர் ஏழையா இருக்கார். ஏன்?
செயல்கள் எல்லாமே நம்ம சிந்தனைகளோட நேரடி விளைவுதான்.
ஓகே, அப்போ அந்த சிந்தனை முறைதான் எல்லாத்துக்கும் அடிப்படை. அந்த சிந்தனை முறைக்கும் அடித்தளமா மூணு அடிப்படை கொள்கைகளை நாம கேள்வியே கேட்காம ஏத்துக்கணுங்கிறாரு. எடிசன் கரண்ட் பத்தி சொன்னா நாம எப்படி நம்புவோமோ அப்படி நம்பணும்னு சொல்றாரு. இதுதான் கொஞ்சம் உள்ள இறங்க கஷ்டமா இருக்கு.
கரெக்ட். இதுதான் இந்த புத்தகத்தோட ஆன்மீக மையம். இதை தாண்டிட்டா மத்ததெல்லாம் ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கும். அந்த மூணு கொள்கைகள் இதுதான். ஒன்னு, இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா பொருட்களும் ஒரு உருவமற்ற மூலப்பொருளால், அதாவது ஃபார்ம்லெஸ் ஸ்டஃப் அல்லது சிந்திக்கும் பொருளால் உருவாக்கப்பட்டிருக்கு. ரெண்டு, அந்த பொருள்ல ஒரு எண்ணம் பதிய வைக்கப்பட்டா அது அந்த எண்ணத்தோட உருவத்தை உருவாக்கும். மூணு, மனுஷனால தன்னோட எண்ணத்துல பொருட்களை உருவாக்க முடியும். அந்த எண்ணத்தை அந்த உருவமற்ற பொருளின் மீது பதிய வைப்பதன் மூலம் அவன் நினைத்த பொருளை நிஜமாக்க முடியும்.
ஒரு நிமிஷம், இது கேட்க மந்திரம் மாதிரி இருக்கு. நான் ஒரு காரை நினைச்சா அந்த சிந்திக்கும் பொருள் எனக்காக ஒரு காரை உருவாக்கிடுமா? இது எப்படி வேலை செய்யும்னு அவர் விளக்குறாரா?
<laughs> நல்ல கேள்வி. இதுதான் எல்லாரும் கேட்கிற முதல் கேள்வி. அவர் இதை ஒரு நேரடி செயல்பாடுன்னு சொல்லல. இதை ஒரு விதை மாதிரி புரிஞ்சுக்கணும். உங்க தெளிவான எண்ணம் தான் விதை. அத அந்த உருவமற்ற பொருளுங்கிற வளமான மண்ணுல ஊன்றீங்க.
ஓகே.
உங்க நம்பிக்கையும் நன்றி உணர்வும் அதுக்கு ஊத்துற தண்ணீர். அப்புறம் உங்க திறமையான செயல் மூலமா அந்த விதை முளைக்க தேவையான சூழலை உருவாக்குறீங்க. கார் உங்க வீட்டு வாசல்ல திடீர்னு தோன்றாது. ஆனா அதை வாங்குறதுக்கான வாய்ப்புகள், யோசனைகள், சரியான மனிதர்கள், சரியான சூழல் உங்களை தேடி வருங்கிறாரு.
ஓ, அப்போ இந்த உருவமற்ற மூலப்பொருள்ங்கிற வார்த்தை இந்த காலத்துல கேட்க கொஞ்சம் வினோதமா இருக்கலாம். ஆனா இத நீங்க ஒரு உருவகமா பார்க்கலாம். பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லையற்ற சாத்தியக்கூறுகள், இன்ஃபினிட் பாசிபிலிட்டிஸ், அல்லது குவாண்டம் இயற்பியல் சொல்ற ஆற்றல் பெருவெளிய, அதாவது குவாண்டம் ஃபீல்ட குறிக்கிற ஒரு பழைய வார்த்தைன்னு எடுத்துக்கலாமா?
அருமையா சொன்னீங்க. அதுதான் சரியான பார்வை. நீங்க எதை ஆழமா நம்புறீங்களோ, எதை நோக்கி உங்க சக்தியை செலுத்துறீங்களோ, அதுதான் உங்களுக்கு நிஜமாகுங்கிறது தான் இதோட அடிநாதம். இந்த நம்பிக்கை மனசுல வந்த உடனே நம்ம உலகத்தை பார்க்கிற விதமே மாறணும் இல்லையா? அங்கதான் அந்த போட்டி மனப்பான்மை விஷயம் வருது.
ஆமா, இது ஒரு முக்கியமான புள்ளி. நாம போட்டி மனப்பான்மையிலிருந்து, அதாவது காம்படிட்டிவ் மைண்ட்ல இருந்து முற்றிலும் வெளியேறி படைப்பு மனப்பான்மைக்கு, கிரியேட்டிவ் மைண்டுக்கு மாறணுங்கிறார். அதாவது ஏற்கனவே இருக்கிற ஒரு கேக்க பங்கு போடுறதுக்கு போராடாம நமக்கான கேக்க நாமே உருவாக்கணும்.
மிகச்சரி. போட்டி மனப்பான்மைங்கிறது இந்த உலகத்துல செல்வம் குறைவா இருக்கு, அதுக்கு நாம சண்டை போடணும்னு நம்புறது. இது ஒரு ஜீரோ சம் கேம்.
நான் ஜெயிச்சா நீ தோக்கணும்.
அதேதான். இந்த மனநிலையில இருந்தா நீங்க அந்த உருவமற்ற மூலப்பொருளோட தொடர்பை இழந்துடுவீங்க. ஏன்னா அந்த மூலப்பொருள் எல்லையற்றது. ஆனா படைப்பு மனப்பான்மைங்கிறது செல்வம் எல்லையற்றது, எல்லாருக்கும் போதுமான அளவு இருக்குன்னு நம்புறது. இது ஒரு abundance mindset. நீங்க யார்கிட்ட இருந்தும் எதையும் பறிக்கல, உங்களுக்கு தேவையானதை அந்த எல்லையற்ற மூலப்பொருளிலிருந்து நீங்களே உருவாக்குறீங்க.
வங்கிகர்களோ அரசாங்கமோ பணத்தை முடக்கிட்டாங்கன்னு நீங்க நினைக்கிற அந்த நொடி நீங்க மறுபடியும் போட்டி மனப்பான்மைக்கு திரும்பிடுறீங்க. உங்களோட படைப்பு சக்தி துண்டிக்கப்பட்டுவிடும்.
சரி, இந்த கான்செப்ட் புரியுது. ஆனா இதை எப்படி நடைமுறைப்படுத்துவது? வெறும் சிந்தனை மட்டும் போதுமா? இதுக்கு ஒரு 3 படிகளை குறிப்பிடுகிறார். தெளிவான பார்வை, அசைக்க முடியாத நம்பிக்கை மற்றும் ஆழமான நன்றி உணர்வு.
ஆமா. முதல்ல தெளிவான மனக்காட்சி, அதாவது மென்டல் பிக்சர். எனக்கு நிறைய பணம் வேணும்னு சொல்றது போதாது. உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுல ஒரு தெளிவான, விவரமான மனக்காட்சியை உருவாக்கணும். அந்த வீடு எப்படி இருக்கும், அதோட நிறம் என்ன, எந்த மாதிரி கார், எங்க பயணம் செய்யணும். எவ்வளவு தெளிவா அந்த காட்சியை மனசுல ஓட விடுறீங்களோ அவ்வளவு சக்தி வாய்ந்ததா அந்த விதை இருக்கும்.
ரெண்டாவது, அசைக்க முடியாத நம்பிக்கை. இதுதான் இருக்கிறதுலே கஷ்டமான பகுதி மாதிரி தெரியுது. அந்த மனக்காட்சியில் உள்ளவை எல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு சொந்தம்ங்கிற நம்பிக்கையோட இருக்கணும். மனதளவுல அந்த புதிய வீட்ல வாழுங்க, அந்த பொருட்களை பயன்படுத்துங்கன்னு சொல்றார். இன்னும் நடக்காத ஒரு விஷயத்த நடந்துருச்சுன்னு எப்படி நம்புறது?
இது ஒரு விதமான மனப்பயிற்சி. இது வெறும் பாசாங்கு இல்ல. உங்களோட ஆழ்மனத அந்த இலக்கோடு இணைக்கிற ஒரு வழி. நீங்க அதை ஏற்கனவே அடைந்து விட்டதா உணரும்போது உங்க உணர்வுகள், உங்க உடல் மொழி, உங்க முடிவுகள் எல்லாமே அந்த இலக்குக்கு அனுகுணமா மாறும். நீங்க சந்தேகப்படும்போது உங்க எண்ணம் என்கிற விதைக்கு நீங்களே விஷம் வைக்கிற மாதிரி. அதனாலதான் அவர், நீங்கள் வேண்டுதல் செய்யும்போது எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்கிற பைபிள் வாசகத்தை மேற்கோள் காட்டுறார்.
ஓகே. மூன்றாவது, நன்றி உணர்வு. இந்த விஷயம் இப்போ இருக்கிற சுயமுன்னேற்ற புத்தகங்கள்ல ரொம்ப பிரபலமா இருக்கு. ஆனா 100 வருஷத்துக்கு முன்னாடியே இவர் இதோட முக்கியத்துவத்தை அழுத்தமா சொல்லியிருக்காரு.
ஆமா, அவர் நன்றியுணர்வை வெறும் நல்ல பழக்கமா பார்க்கல, அது ஒரு அறிவியல் கருவியா பார்க்கறார். நன்றி உணர்வு தான் உங்களை அந்த சிந்திக்கும் பொருளோட இணக்கமா இணைக்கிற ஒரு அலைவரிசை, ஒரு ஃப்ரீக்வன்சி மாதிரி. உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற நல்ல விஷயங்களுக்காக, உங்க மனக்காட்சியில் இருப்பவை உட்பட, நீங்க எவ்வளவு உண்மையா நன்றி சொல்றீங்களோ அவ்வளவு அதிகமாக நல்ல விஷயங்கள் உங்களை நோக்கி வரும்.
அப்போ குறை சொல்றது?
நீங்க அதிருப்தியோட குறை சொல்லிக்கிட்டே இருந்தா உங்க மனம் அந்த ஏழ்மையின் வடிவத்தை எடுத்து அதையே உங்களுக்கு உருவாக்கும். அந்த உருவமற்ற பொருளுடன் உங்கள் இணைப்பு துண்டிக்கப்பட்டு விடும். இது சும்மா thanks சொல்றது இல்ல. காலையில எழுந்து உங்ககிட்ட இல்லாத விஷயங்களை நினைச்சு கவலைப்படுறதுக்கு பதிலா உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற ஒரு சின்ன விஷயத்துக்காக, ஒரு கப் நல்ல காஃபிக்காக கூட முழு மனசோட நன்றி சொல்றதுல இருந்து ஆரம்பிக்குது.
அந்த உணர்வு நம்ம மூளையோட கெமிஸ்ட்ரியே மாத்துதுன்னு இன்னைக்கு அறிவியல் சொல்லுது.
அதேதான்.
இதுவரைக்கும் பார்த்தா எல்லாமே மன ரீதியான விஷயங்களா இருக்கு. வெறும் எண்ணங்கள் மட்டும் போதாது, செயலும் வேணும்னு இந்த புத்தகம் வலியுறுத்துது. பல ஆன்மீக சிந்தனையாளர்கள் இங்குதான் தோல்வியடைகிறார்கள்னு. எண்ணத்தை தனிப்பட்ட செயலுடன் இணைக்க வேண்டும். ஆனா இங்க செயல்ங்கிற வார்த்தைக்கு அவர் குடுக்கிற அர்த்தம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான இடம்.
செயல்னா உடனே வேலையை விட்டுட்டு புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கிறது இல்ல. உங்க விருப்பத்தை மத்தவங்க மேல திணிக்கிறதும் இல்ல. உங்க மன உறுதிய, அதாவது வில் பவரை உங்க மேல மட்டும்தான் பயன்படுத்தணும்.
ஏன் மேலையா?
ஆமா. அதாவது ஒரு குறிப்பிட்ட வழியில் சிந்திக்கவும் செயல்படவும் உங்க மனதை நீங்களே கட்டுப்படுத்தணும். மத்தவங்களையோ அந்த உருவமற்ற பொருளையோ கட்டுப்படுத்த முயற்சி செய்யக்கூடாது.
அப்போ திறமையான செயல்னா 100% கவனத்தோட ஒரு வேலையை செய்யறது மட்டும் இல்லையா?
இல்ல, அதுக்கு மேல நீங்க உங்க தற்போதைய வேலையில தற்போதைய சூழல்ல தான் செயல்படணும். இப்பவே செயல்படணும். ஒவ்வொரு நாளும் செய்யற ஒவ்வொரு சின்ன வேலையும் ஒரு திறமையான செயலாக, an efficient ஆக்ஷனாக மாற்றணும். ஒவ்வொரு செயலையும் ஒரு வெற்றியாக மாற்றணும்.
உதாரணத்துக்கு
நீங்க ஒரு இமெயில் அனுப்புறீங்கன்னு வச்சுப்போம். சாதாரண செயல்னா அதை டைப் பண்ணி அனுப்புறது. திறமையான செயல்னா அந்த இமெயிலை அனுப்புறதுக்கு முன்னாடி நீங்க எதிர்பார்க்கிற அந்த பாசிட்டிவ் ரிசல்ட்டை ஒரு நொடி மனசுல நினைச்சு முழு நம்பிக்கையோட சென்ட் பட்டனை கிளிக் செய்யறது. சின்ன விஷயம்தான், ஆனா அந்த எண்ணத்தோட சக்தி தான் அந்த செயலை ஒரு வெற்றியாக்குதுன்னு ஆசிரியர் சொல்றார்.
வாவ்! அப்போ ஒவ்வொரு நாளும் செய்யற எல்லா வேலைகளையும் இப்படி செஞ்சா அந்த நாள் முழுக்க வெற்றிகரமான நாளா மாறும். இந்த சின்ன சின்ன வெற்றிகள் சேர்ந்து ஒரு பெரிய வெற்றிக்கு வழி வகுக்கும். இதுதான் அந்த முன்னேறும் மனிதன் மன அட்வான்சிங் மேன் என்கிற கான்செப்டா?
கரெக்டா புடிச்சிட்டீங்க. நீங்க ஒவ்வொரு செயலையும் இப்படி ஒரு நோக்கத்தோட செய்யும்போது நீங்க ஒரு முன்னேறும் மனிதராக மாறுறீங்க. உங்களை சந்திக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீங்க ஒரு வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தின் உணர்வை ஏற்படுத்துவீங்க. மக்கள் இயல்பாகவே முன்னேறுகிறவர்களிடம் ஈர்க்கப்படுவார்கள்.
அப்போ வாய்ப்புகளை தேடி போக வேண்டாம்,
வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.
சுருக்கமா சொன்னா பணக்காரராவதற்கான அறிவியல் என்பது ஒரு சூத்திரம் மாதிரி முன்வைக்கப்படுது. தெளிவான மனக்காட்சி, அதை அடையணுங்கிற உறுதியான நோக்கம், அது ஏற்கனவே கிடைத்து விட்டதென்ற அசைக்க முடியாத நம்பிக்கை, எல்லாவற்றுக்குமான ஆழமான நன்றி உணர்வு, இவை அனைத்தையும் நிகழ்காலத்தில் செய்யும் ஒவ்வொரு திறமையான செயலுடனும் இணைக்க வேண்டும். இது இயற்கையின் விதி போல, கணிதம் போல துல்லியமாக செயல்படுங்கிறார் ஆசிரியர்.
ஆமா, அரசாங்கமோ தொழில் சூழலோ மூலதனம் இல்லாத நிலையோ எதுவும் உங்களை தடுக்க முடியாது என்பதுதான் இதன் இறுதிச் செய்தி. ஏன்னா நீங்க இந்த படைப்பு தளத்தில், கிரியேட்டிவ் பிளேன்ல செயல்படும் போது இந்த தடைகளுக்கு மேலே உயர்ந்து விடுகிறீர்கள். எல்லையற்ற மூலப்பொருளிலிருந்து உங்களுக்கு தேவையானதை நீங்க உருவாக்குறீங்க, இருக்கிறத பங்கு போடல.
இந்த புத்தகம் ஒரு ஆணித்தரமான, கிட்டத்தட்ட பிடிவாதமான ஒரு ஆலோசனையோட முடியுது. நீங்க பணக்காரன் ஆகும் வரை மற்ற எல்லா வழிமுறைகளையும் புத்தகங்களையும் முழுவதுமாக ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த புத்தகத்தை மட்டுமே படிச்சு பின்பற்றணும்னு சொல்றாரு. மற்ற சிந்தனைகள் உங்க நம்பிக்கையில சந்தேகத்தை விதைத்து உங்க முயற்சிகளை வீணாக்கி விடுங்கிறாரு. இது கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கு.
அது அவரோட வழிமுறை மேல அவருக்கு இருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை காட்டுது. இது உங்களுக்கான ஒரு சிந்தனை தூண்டல். எண்ணற்ற தகவல்கள், விதவிதமான ஆலோசனைகள் நிறைஞ்ச அந்த உலகத்துல மத்த எல்லாவற்றையும் புறக்கணித்துவிட்டு ஒரே ஒரு குறிப்பிட்ட சிந்தனை மற்றும் செயல் அமைப்பிற்கு உங்களை முழுமையாக அர்ப்பணிப்பதிலுள்ள சக்தி என்னவாக இருக்கும்?
அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், அப்படி ஒரே ஒரு பாதைய மட்டும் நம்புறதுல ஏதாவது ஆபத்து இருக்குமா?
இது ஒரு நல்ல விவாதம். ஆனா இறுதியா ஒரு கேள்வியை நான் முன்வைக்கிறேன். இந்த புத்தகம் சொல்லுவது போல தனி மனித சிந்தனைக்கு அத்தனை சக்தி இருக்கிறதா? அல்லது இன்றைய உலகில் சமூக பொருளாதார தடைகள் தனி மனித சிந்தனையை விட வலிமையானதா? இந்த புத்தகம் 100% தனிமனிதன் பக்கம் நிற்கிறது. இன்றைய உலகில் இந்த இரண்டுக்கும் நடுவில் சமநிலையை நாம் எங்கே காணலாம்? இதுதான் நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம்.
இன்றைய உரையாடலை கேட்டதற்கு நன்றி. இது உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
மீண்டும் ஒரு உரையாடலில் நாம் சந்திப்போம்.